புரட்சி கலைஞர் பொன்மனச்செம்மல், எங்கள் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் ஐயா அவர்கள் ஏழைகளுக்கு பல தொண்டுகளை தன் உழைப்பால் உழைத்து அனைத்து மக்களுக்கும் பல நலத்திட்டங்களை தன் உழைப்பால் சம்பாதித்த பணத்தை அனைவருக்கும் உதவி செய்திட்ட முதல் மாமனிதர். மற்றும் புரட்சி கலைஞர் அவர்களுடைய உழைப்பால் எண்ணற்ற ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு ஹாஸ்பிட்டலில் படுக்கை அறைகள் உள்பட தையல் மிஷின்கள் பல வழங்கி பல சாதனை புரிந்தவர். இன்று நம்மோடு இல்லை. இருந்தாலும் அவரை காண வந்தபோது கண்ணீர் வடிக்கும் நிலை ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர், ஒரு இவரை போன்ற நல்வுள்ளம் படைத்த ஜாதி மத இனம் கடந்த அப்பாற்பட்ட ஒரு மாமனிதர், வாழும் இதய தெய்வமாக விளங்கக்கூடிய புரட்சி கலைஞர் அவருடைய நாமம் வாழ்க என்றென்றும். அவர் பணியில் வருபவர்கள் சேவை செய்திட, புரட்சி கலைஞர் வழியில் நடந்திட வணங்குகிறேன்.